எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் தான் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். டிராக்டரோட steering normal steering, single clutch, normal பிரேக்குங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எங்கே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். ரீடயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, முடிஞ்சிடுச்சு. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, ஹிட்டாச்சி மற்றும் காரு, டாடா ஏஸ் எதுனாலும் கொடுத்து நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட அபார்ட் பேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் விவரங்களை முழுசாக நம்ம வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Mahindra 475DI இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,15,000 சொல்கிறாங்க. இந்த வண்டி வேணால் நேரில் வந்து ஓட்டி பார்த்து தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தால் வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.